நீலகிரி மாவட்டம் உதகையில் கர்நாடகாவிலிருந்து உதகைக்கு சுற்றுலா வந்த சொகுசு கார் சாலையில் தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு. தீயணைப்பு துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து தீயை அணைத்தனர். காரில் பயணித்த யாருக்கும் எவ்வித பாதிப்பும் இல்லை. சுற்றுலா நகரமான உதகையில் நிலவும் இதமான காலநிலையை அனுபவிக்க கேரளா, கர்நாடகா உட்பட தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் தங்களது சொந்த வாகனங்களில் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் கர்நாடகாவிலிருந்து சொகுசு காரில் சுற்றுலா பயணிகள் உதகைக்கு சுற்றுலா வந்து பல்வேறு சுற்றுலா ஸ்தலங்களை கண்டு ரசித்த பின்பு மீண்டும் இன்று உதகையிலிருந்து கர்நாடகா செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது கார் HPF பகுதியில் வந்து கொண்டிருந்த போது காரின் முன்பகுதியில் தீப்பிடித்து எரிய துவங்கியது. இதை பார்த்த சுற்றுலா பயணிகள் காரில் இருந்து உடனடியாக இறங்கினர். இருப்பினும் காரில் தீ கட்டுக்கடங்காமல் எரிய துவங்கியவுடன் அப்பகுதியில் இருந்தவர்கள் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்தனர். தகவல் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் உடனடியாக தீயை அணைத்தனர். இதனால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. காரில் வந்தவர்கள் குறித்த விவரங்களை போலீசார் தற்போது சேகரித்து வருகின்றனர்.